உங்களை சுற்றிலும் எல்லா உலகத்தை சுற்றிலும் காரிருள் மூடும் அப்படிதானே வசனம் சொல்லுது. ஆமா, இந்த காலத்துல கடைசி காலமா இருக்கிறதுனால நம்ம நினைக்கிறத விட பெரிய போராட்டங்கள், நம்ம அப்பா அம்மா சந்தித்ததை விட, உங்க அம்மா சந்தித்ததை விட, உங்க அம்மாவுக்கு உங்களை வளர்க்குறதுல எவ்வளவு சேலஞ்ச் இருந்ததோ அதை விட 100 மடங்கு நீங்க உங்க பிள்ளை வளர்க்குறதுல சேலஞ்ச் இருக்கும். ஆமா, உங்க பிள்ளைங்க அதை விட பல மடங்கு சேலஞ்ச். இப்ப இந்த காலத்துல நம்ம வாலிப பிள்ளைகளுக்கு லவ் பண்ணக்கூடாது, அது ஒரு சேலஞ்ச். நம்ம பிள்ளை யாரும் என்ன பண்ணிடக்கூடாது, நேசிச்சு அவ சித்தத்தின்படி அவ விருப்பத்தின்படி எதையும் ஒண்ணு செஞ்சிடக்கூடாது, அது உங்க சேலஞ்ச். ஆனா உங்க பிள்ளை இருக்காங்க பாருங்க, அவங்க வளர்க்கும் போது பையனை பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படி வளர்க்க வேண்டியதா இருக்கும், அதை யோசிக்கணும். இப்பெல்லாம் லவ் பண்றதை பத்தி தான் நம்ம யோசிக்கிறோம். இப்ப ஆனா ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் காலம் எப்படி மாறிக்கிட்டு இருக்குல்ல, எவ்வளவு மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்கு. ஆனா கர்த்தர் சொல்றார், இருள் தான், இரவு தான், ஆனா அவ விளக்கு அணையல. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? அவள் விளக்கு அணையாது இருக்கும்னு சொல்ல, இரவிலே அவள் விளக்கு அணையாது இருக்கும். எவ்வளவு இருளான சூழ்நிலை, எவ்வளவு போராட்டத்தின் நடுவில், எவ்வளவு பிரச்சனை நடுவில் இருந்தாலும் உங்கள் விளக்கு எரியும் பொழுது கர்த்தர் உங்கள் வழியாக உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பெரிய பிரகாசத்தை கொடுக்க போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. 1000 பேர் ஆண்டுக்கு வேண்டாம், ஒரே ஒரு அம்மா போதும். ஒரே ஒரு அம்மா. அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. வேதத்திலும் நான் பார்த்துருக்கிறேன், என் வாழ்க்கையிலும் நான் பார்த்துருக்கிறேன். எவ்வளவு பெரிய இருள் இருந்தாலும் ஒரு தாயினுடைய அணையாத விளக்கு அந்த முழு குடும்பத்தையும் பிரகாசிக்க வைக்கும். ஹல்லேலூயா. உங்க குடும்பம் பிரகாசிக்கணும்னா உங்க விளக்கு எரியணும். உங்க குடும்பம் வளர்ந்து கர்த்தருக்கு முன்பாகவும் இந்த உலகத்துக்கு முன்னாடி உங்களை வெட்கப்படுத்தின மனுஷருக்கு முன்னாடி நான் நின்று காமிக்கணும் அப்படின்னா உங்க விளக்கு அணையாது இருக்கணும். ஹல்லேலூயா. பிசாசு சொல்லுவான், பாரு உன் புருஷனை பாரு, உன் பிள்ளைகளை பாரு, அதை பாட்டு சோர்ந்து போக பண்ணிக்கிட்டே இருப்பான். நீங்க அதெல்லாம் ஒரு பக்கம் இல்லை, என் விளக்கை நான் இன்னும் எரிய செய்யணும், என் விளக்கு எரியணும், என் விளக்கு எரியணும், நான் இன்னும் பிரகாசிக்கணும். உங்க ஒருத்தருடைய வெளிச்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு இருளான ஒரு ரூம்குள்ள ஒரு விளக்கை கொளுத்தின உடனே அந்த ரூம் முழுசு என்ன ஆயிடுது, வெளிச்சம் வந்துடும். ஆமா தானே? வெளிச்சம் இருளை அப்படியே விழுங்கிரும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்குள்ள கொடுக்க போகிற வெளிச்சமும் அந்த அக்கினியும் அந்த சத்துருவின் சகல கிரியையும் விழுங்க போகிறது. அது இருக்கிற இடம் தெரியாம போக போகுது. உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காண மாட்ட. ஹல்லேலூயா.